பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோடு பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எண்ணற்ற உறவுகள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்பதற்கு, உங்களோட பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு நம்ம சேனல் வீடியோ பார்க்குறீங்க. நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு எப்படியாவது இவர்கிட்ட பேசுனா அந்த பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு நினச்சி வாட்ஸ்அப்பில் தகவல் கேட்குறீங்க. எண்ணற்ற உறவுகள் வந்து அலைபேசி வழியாக வர்றீங்க. எல்லாருக்கும் நான் பதில் சொல்லிட முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. நிறைய பேருக்கு என்னால் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போது டக்கு டக்கு நான் பதில் சொல்லிடுறேன் நேரம் இருக்கும்போது. அதே மாதிரி அழைப்புகள் வரும்போது நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா அந்த அழைப்புகளை எடுத்து பேசிடுறேன். மற்ற நேரங்களில் என்னால் உறவுகளுக்கு அந்த விஷயத்தை சரியாக சொல்லிட முடியுதா அப்படின்னு எனக்கே டவுட்டு தான். நான் அதை கம்ப்ளீட் பண்ண முடியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் என்பது எனக்கு வந்து பகுதி நேரம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். விவசாயம் என்பது தான் என்னுடைய முழு நேர பணி. இந்த வருட விவசாயம் கூட ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. நல்ல ஆரம்ப காலத்துலேருந்து மழை பெய்தது, நல்ல விவசாயம் நல்லா இருக்குன்னு நினச்சோம். அது இப்போ அறுவடை நேரத்தில் மழை பெய்து கிட்டத்தட்ட 2 ஏக்கருக்கு மேலே எனக்கெலாம் ரொம்ப லாஸு. கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நஷ்டம் வரும் போல். உண்மையில் எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மன உளைச்சலின் சூழ்நிலையிலும் கூட பொதுநலத்தை நம்ம நிறுத்திவிடக்கூடாது அப்படின்னு உறவுகளாகி உங்களிடத்துல நம்ம நிறைய தகவல்களை பகிர்வது உண்டு. இதை தாண்டி நம்ம இன்னொரு முடிவும் கூட நம்ம எடுத்திருக்கோம். என்னென்னா, இப்படியே வந்து நீங்கள் அழைக்கும்போது நான் பேச முடியாமல், நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது நான் பதில் சொல்ல முடியாமல் இருந்தது அப்படின்னா, என் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது நாளடைவில் அது குறைவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆகவே இதை நம்ம கருத்தில் கொண்டு நம்ம வழக்கறிஞர் நண்பரோட நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பேசும்போது நம்முடைய வழக்கறிஞர் நண்பர் ஒருத்தர் அலுவலகம் திறக்க போகிறாரு. அந்த அலுவலக பக்கத்திலேயே நமக்காக ஒரு சின்ன ஒரு அறையும் கூட ஒதுக்கி தருவதாக சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி ஒரு புதிய அலுவலகம், Common Man அலுவலகத்தை வந்து நம்ம திறக்க இருக்கிறோம். வாரத்தில் முழு நேரமாக நம்ம அதை செய்யாட்டியும் கூட ஒரு 2 நாள் வந்து நம்ம ஒதுக்கீடு செய்து பக்கத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் நேரடியாக வந்து சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கே வந்து சந்திப்பதற்கான ஒரு நேரத்தையும் உங்களுக்கு நாங்கள் உருவாக்கலாம்னு நினைக்கிறேன். அதை தாண்டி அந்த 2 நாள் வாரத்தில் நம்ம எந்த நாள்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணல, அந்த 2 நாளில் அனைத்து அழைப்புகளையும் கண்டிப்பாக ஏற்று அனைவருக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம தீர்வு சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி. இதில் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கக்கூடிய என்னென்னா, இது வரைக்கும் நான் என்ன எதிர்பார்த்தேனோ அதுதான். கிட்டத்தட்ட 4-5 வருட இந்த பொதுநல வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் நம்மளால் பயனடைந்தவங்க உண்டு. அவர்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சார் உங்கள் வீடியோ பார்த்து நாங்கள் எல்லா விஷயத்தை நாங்கள் பண்ணிக்கிட்டோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி சந்திக்க வரக்கூடிய உறவுகள், சார் உங்களுக்கு என்ன சார் நாங்கள் பே பண்ணணும், கன்சல்டிங் ஃபீஸ் எவ்வளோ சார்லாம் கேட்பாங்க. சென்ற வாரத்தில் கூட 2 பெரியவங்க வந்தாங்க, இதில் மூத்தவங்க. அவங்க பேசி முடிச்சுட்டு கிட்டத்தட்ட அவங்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஒதுக்கீடு செய்து இங்கே என் வீட்டில் உட்காந்து பேசி முடிக்கும்போது அவங்க எந்திரிச்சு போகும்போது, சார் எவ்வளோ சார் உங்களுக்கு கன்சல்டிங் ஃபீஸ் அப்படின்னு. கன்சல்டிங் ஃபீஸ் வாங்கியிருந்தா நான் தான் சார் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நல்ல வீடு வாசல் கட்டி இந்த ஊரில் பெரிய ஆளாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களால அதை நம்பவே முடியலை. இருந்தாலும் சார் நீங்கள் வச்சுக்கிங்க அப்படின்னாங்க. இல்லை சார், நீங்கள் கன்சல்டிங் ஃபீஸுங்கிறது வேணாம், ஆனால் மனதார நான் செய்யக்கூடிய பணியை நீங்கள் வந்து ஆதரிப்பீங்க அப்படின்னா உங்கள் மனசார இவர் செய்கிற பணி வந்து நம்மளுக்கு 100% திருப்தியாக இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய உதவி இருக்குல்ல, அந்த மாதிரி உதவிகளை கண்டிப்பாக வந்து நான் ஏற்கக்கூடிய சூழலில் தான் இருக்கேன் சார். நான் பெரிய பணக்காரன்லாம் கிடையாது, விவசாயி தான். அப்படி ஒரு சூழலில் இருக்கேன் சார்னு சொல்லி நான் சொன்னேன். அவங்கள்ட்ட நான் திரும்ப வாங்கவும் இல்லை. அவங்களுக்கு ஒரு புஸ்தகம் கொடுத்து அவங்கள அனுப்பி விட்டாச்சு. இப்படி எண்ணற்ற உறவுகள் நம்ம வந்து வந்திருக்கோம். அதே மாதிரி எனக்கு ஏதாவது உதவினா நான் சேனல் உறவுகள் உங்கள்கிட்ட தான் நான் கேட்குறது வழக்கமாகவே. இந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக கூட சில உதவிகள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். ஆனால் நிறைய பேர் அதை கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த உதவிகள் வந்து பெருசாக வந்து கிடைக்கல. தற்போது இந்த மாதமும் கூட ரொம்ப ஒரு யூடியூப் சிக்கலான ஒரு சூழலும் இருக்குது. என்னென்னா, இந்த யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம மெயில் அதிகமாக கவனிக்கலை. நம்ம வருமானத்தின் நோக்கமாக இருந்தால் தான் நம்ம அதை பார்ப்போம். நம்ம மற்ற இதெல்லாம் இருக்கும்போது மெயில் அதிகமாக செக் பண்ண மாட்டதுனால சரி யூஎஸ் டேக்ஸ் வந்து நம்ம பேப்பர் நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம்னு நினச்சி நான் விட்டுட்டேன். அது திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணாதனால அது மானிட்டேஷன் ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு அது பிடிச்சி வச்சுருக்காங்க. ஒரு $47 வந்து அவங்க பிடிச்சிட்டாங்க, 30% மேலே பிடிச்சிட்டாங்க. அதை தாண்டி வந்து டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண அதுவே ஒரு வாரம் ஆகும் அதை வெரிஃபை பண்ணி அதை அப்ரூவல் பண்ணுறதுக்கு. ஆகவே இந்த மாத ரெவன்யூங்கிறது கேள்விக்குறியாக மாறி நிற்கிறது. ஆகவே நம்ம சேனலை நம்பும் உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம்னா, நீங்கள் உதவிகள் என்பது எப்போதுமே நீங்கள் மனதார செய்வதை நம்ம வரவேற்போம். அதுவும் நம்ம எல்லாருக்கிட்டையும் வந்து நீங்கள் செஞ்சே ஆகணும்னு நம்ம யாரையும் கட்டாயப்படுத்துறது கிடையாது. ஏன்னா நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகள் கிராமத்தில் இருக்கிறவங்க, அன்றாட வேலைக்கு செல்லக்கூடியவங்க, என்னை போல் இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் அதிகமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆகவே நீங்கள் செய்யக்கூடிய மனதார செய்யக்கூடிய உதவிகளை நம்ம என்றும் வந்து நம்ம நிராகரித்ததில்லை. திரையில் வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, QR கோடெலாம் கொடுத்துருக்கேன். உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் வந்து அதை தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்லையும் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இது வந்து எப்படின்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் அதை செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கட்டாயம் கிடையாது. ஐயோ இவருக்கு வந்து இவ்வளோ கொடுக்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துட்டாலே நீங்கள் தவிர்த்துருங்க. ஆகவே கூடிய விரைவில் உறவுகளுக்கு நம்ம வந்து 2 நாளை வந்து ஒதுக்கீடு செய்து நம்ம அலுவலகம் திறக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உறவுகள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். அதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நான் உறவுகளுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். நம்மை சார்ந்த உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம டீமை சேர்ந்த காளி, ஜான் புரோட்டோ, பசிரத்தா, பாலா, சரவணன், இப்படி நம்ம டீம், நம்ம சர்க்கிள், நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய சர்க்கிளில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள், நீங்கள் என்ன ஒரு சந்தேகமாக இருந்தாலும் எனக்கிட்ட கேட்டால் மட்டும்தான் கிடையாது, என் டீமையும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் நிறைய ஆர்டி ஆக்டிவிட்டீஸ், இந்த பொதுநல நோக்கத்தோடு செயல்படக்கூடிய நிறைய உறவுகளை நாம் சம்பாதித்திருக்கிறோம். அவர்களையும் நம்ம மாவட்ட பொறுப்புகளாக நிறைய நியமிச்சிருக்கோம். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே நீங்கள் அவங்களுக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். அந்த டீட்டெயில் எல்லாம் எந்தெந்த மாவட்டத்தில் யார் யார் பொறுப்பாளர் போட்டிருக்கோம், அவங்களோட தொடர்பு எண் என்ன, எல்லா டீட்டெயிலும் கூட இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லைவ் நிறைய போட்டிருப்போம். அந்த லைவில் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லியிருப்போம். அதில் ஒவ்வொருத்தரும் நம்ம அறிமுகப்படுத்தியிருப்போம். அறிமுகப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய தொடர்பு எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அந்தந்த மாவட்டத்தில் யார் யார் உங்களுக்கு வந்து பொது சேவை செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சி அவங்களோட தொடர்பில் இருக்கும்போது உங்களோட பிரச்சனைகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய முடிச்சுக்க முடியும் அப்படிங்கிறதையும் உறவுகளாகி உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோ நம்ம சேனல் உறவுகளுக்காக மட்டும்தான் வெளியிடப்பட்டது. ஆகவே இதை பார்த்து உங்களுக்கு சரின்னு படும் பட்சத்தில் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.